சிவபெருமான் தன் சடையில் கங்கை நதியை வைத்திருக்க காரணம் என்ன தெரியுமா? ஒருமுறை பகீரதன் என்ற மாமன்னனின் முன்னோர்கள் கபில முனிவரின் சாபத்தால் சாம்பலாகிவிட்டனர். அவர்களின் ஆத்மாக்கள் மோட்சத்தை அடைய வேண்டுமானால் புனிதமான கங்கை நதியின் நீரானது அவர்கள் சாம்பலாகிய இடங்களில் பட்டு புனிதம் செய்ய வேண்டும். கங்கை நதியோ தேவலோகத்தில் பாய்ந்து கொண்டிருந்தது. அதனால் தன் முன்னோர்களின் ஆத்மாக்களை காக்க விரும்பிய பகீரதன் கடுமையான தவத்தை செய்து கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டுமென உறுதியேற்றார். பகீரதனின் தவத்தால் மகிழ்ந்த கங்கை பூமிக்கு வரச் சம்மதித்தாள். ஆனால் கங்கை நதி தேவலோகத்திலிருந்து நேரடியாக கீழே விழுந்தாள். அது உலகையே வெள்ளத்தில் மூழ்கடித்துவிடும். பூமி தாங்காமல் பிளந்து போகும். அந்த கொடூரமான வேகத்தை தாங்கும் சக்தி பூமிக்கு இல்லை. இந்த ஆபத்தைக் கண்ட பகீரதன் செய்வதறியாமல் மீண்டும் சிவபெருமானிடம் அடைக்கலம் தேடினார். உலகம் அழியாமல் காக்க விரும்பிய சிவன் பகீரதனின் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டார். கங்கை ஆகாயத்திலிருந்து வேகமாக பாய்ந்து வந்தபோது சிவபெருமான் தன் சடைமுடியை விரித்துக் கொடுத்தார். கங்கையின் வேகத்தை அவர் தன்னுடைய அடர்ந்த சடைக்குள் சிக்க வைத்து தாங்கினார். பின்னர் சிவபெருமான் கங்கையின் ஒரு சிறு கிளையை மட்டும் மென்மையாக பூமியை நோக்கிச் செல்லுமாறு விடுவித்தார். இந்த நிகழ்வுதான் சிவபெருமானின் சடையில் கங்கை நதி இருக்க காரணமாகும்.